குடும்பமாக எல்லாம்
பதினாலு வருடங்களாக.
யாழ்ப்பாணம் ஒஸ்மானியா கல்லூரியில் பல ஆயிரம் மக்கள் இன்றைய நாள் நோன்பு பெருநாளில் வந்து தொழுவாங்க. எப்படி இந்த நோன்பு பெருநாளை இவர்கள் கொண்டாடுகின்றார்கள், தொழுகின்றார்கள், எப்படியெல்லாம் செய்கின்றார்கள் அப்படின்னு சொல்லித்தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். vithudot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. இப்போ நாங்கள் நிற்கின்ற இடம் இலங்கை யாழ்ப்பாணம் ஒஸ்மானியா கல்லூரி. இந்த கல்லூரியை பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த கல்லூரி. இந்த பாடசாலைக்கு பின்னாலே ஒரு பெரிய ஒரு மைதானம் ஒன்று இருக்கிறது. அங்குதான் வந்து அந்த தொழுகைகள் வந்து இடம்பெறுகின்றது. நேரம் இப்பொழுது சரியாக ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷம், சரியாக ஆறு மணி முப்பது நிமிஷத்துக்கு வந்து தொழுவாங்க. இப்போ மக்கள் எல்லோருமே வந்து போய் கொண்டிருக்கிறாங்க. சிறுவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் வந்திருக்கிறாங்க. பாருங்க, தொழுகைக்காக மக்கள் எல்லோருமே போய் கொண்டிருக்கிறார்கள். பாருங்கோ, நாங்கள் ஒஸ்மானியா கல்லூரிக்கு முன்னால் நிற்கிறோம். இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ அங்கே தான் வந்து அந்த கிரவுண்ட் இருக்குது, மைதானம். அந்த மைதானத்தில் தான் வந்து பல ஆயிரம் மக்கள் வந்து தொழுவாங்க யாழ்ப்பாணத்தில். jaffna ஒஸ்மானியா காலேஜ் இந்த சிம்போல் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த பாடசாலை கட்டப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் அந்த தொழுகை செய்கின்ற அந்த மைதானத்துக்கு வந்து போக போகிறோம். போலீஸார் எல்லாம் பாதுகாப்பு கடமைக்கு வந்திருக்கணும். நான் வந்து கச்சதீவுக்கு போயிருக்கிறேன். அடுத்தது கோயில்களுக்கெல்லாம் போயிருக்கிறேன். இன்றைய நாள் நோன்பு பெருநாள் என்றதால் இந்த சடங்கையும் உங்களுக்கு காட்டுவோம் அப்படி என்று சொல்லி வந்திருந்தேன். ஏன்னா மைதானத்தில் வந்து நிறைய பேர் தொழுவாங்க. அது எப்படி நடக்குதுன்றதை நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இப்பொழுது தொழுகைக்காக மக்கள் எல்லோரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்கோ, இப்போ நாங்கள் மைதானத்துக்குள்ளே வந்து நிற்கிறோம். இதுதான் அந்த மைதானம். ஒஸ்மானியா பாடசாலையினுடைய மைதானத்தில் இந்த தொழுகை வந்து இடம்பெற போகிறது. நிறைய பேர் வந்து கொண்டிருக்கணும். பார்ப்போம் என்னெல்லாம் இங்கே இடம்பெறுகிறது அப்படி என்று சொல்லி பார்ப்போம். இங்கால வந்து பெண்கள் தொழ போயினும், அங்கால வந்து ஆண்கள் தொழ போயினும். இந்த தொழுகை இப்படியான விஷயங்கள் பார்க்குறது இதுதான் எனக்கு முதல் தடவை.
பாருங்க எவ்வளவு மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்கன்னு பாருங்க. இங்கால வந்து வாகனங்களை வந்து பார்க் பண்ணினோம். அதுக்கு பிறகு அங்கே வந்து தொழுகை வந்து இடம்பெற போகிறது. இப்பொழுது சூரியன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து அப்படியே இப்போ தான் சூரிய வெளிச்சம் வருகிறது. மக்கள் எல்லோரும் வந்த வண்ணம் இருக்கிறார்கள்.
தொழுகைக்கு வந்திருக்கின்ற சகோதரர்கள் உங்களுடைய சப்புகளை
இப்போ வந்து தொழுகை வந்து ஆரம்பிக்க போகின்றது என்று நான் நினைக்கிறேன். எல்லோரும் வந்து இருந்தவங்க எல்லோரும் வந்து எழும்பிட்டாங்க மேலே. பாருங்க, எல்லோருமே வந்து எழும்பி நிற்கிறாங்க. மேற்க பார்த்து தான் நிற்கிறாங்க. ஏன்னா கிழக்கில் தான் வந்து சூரியன் இங்கே உதிக்குது. எல்லோரும் வந்து மேற்க பார்த்து நிற்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா குளிர் களி கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நோன்பு பெருநாள் முதல் முறையாக வந்து நான் வந்திருக்கிறேன். எல்லோருக்கும் நோன்பு பெருநாள் நல் வாழ்த்துக்கள். இந்த நோன்பு பெருநாள் பற்றி நான் தெரிஞ்சு கொண்ட விஷயங்களில் முக்கியமான விஷயத்தை வந்து நான் உங்களோட வந்து பகிர்ந்து கொள்கிறேன். நோன்பு பெருநாள் அல்லது ஈகை திருநாள் அப்படி என்று சொல்லி இஸ்லாமிய இரு பெரும் திருநாட்களில் இந்த நோன்பு பெருநாள் வந்து ஒன்று. அரபு மொழியில் வந்து ஈதுல் ஃபிக்தர் அப்படி என்று சொல்லி அழைக்கிறாங்க. இந்த நோன்பு பெருநாள் வந்து ஒரு புனிதமான ஒரு பெருநாள், இஸ்லாமியர்களால் வந்து கொண்டாடப்படுகிறது. பெருநாள் தொழுகை வந்து இப்பொழுது இடம்பெற போகிறது. அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம்.
ஏனைய தொழுகைகளைப் போல முதலாவது ஆரம்ப தக்பீர் சொல்லப்படும்.
முன்னுக்கு போய் பார்ப்போம் என்ன இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்லி முன்னுக்கு போய் பார்ப்போம். தொழுகை வந்து ஆரம்பிக்கின்றது.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், ولا الضالين.
ஒரு அண்ணளவா ஐநூறு பேருக்கு மேலே வந்திருக்கணும். பாருங்க,
آمين.
உரிய வரிசைகளோட தொழுது கொண்டிருக்கிறத நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வரிசையை பாருங்க, அண்ணளவா ஒரு ஆறு ஏழு வரிசை இருக்கிறது.
سبح اسم ربك الأعلى سنقرئك فلا تنسى وذكر اسم ربه.
தொழுகைகள் எப்படி இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காண்டி நான் கொஞ்சம் பின்பக்கமாக வந்திருக்கிறேன்.
الله أكبر، الله أكبر.
நோன்பு பெருநாள் தொழுகையை வந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலில் போட்ட செருப்புகள் எல்லாத்தையும் வெளியில் வந்து கலாட்டி வச்சிருக்கணும். ஒரு தட்ட காலிலையும் செருப்பு இல்லை. சரியான ஒழுங்கு முறையில் வந்து தொழுகைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. நான் வந்து இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பிந்திவார ஆட்கள் எல்லாரும் உடனடியாக வேகமாக ஓடி வந்து அந்த தொழுகையில் வந்து ஈடுபடுறதை காணக்கூடியதாக இருக்கிறது. பாப்போம் மேலதிகமாக என்னெல்லாம் இங்கே இடம்பெறுகிறது அப்படி என்று சொல்லி பார்ப்போம்.
அவனுக்காக நின்று வணங்கி அவனுக்காக ருக்கு சுஜூதுகளை செய்துவிட்டு அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்த இரண்டு பெருநாட்களில் ஒரு பெருநாளை இன்றைய தினம் நாம் இந்த மைதானத்தா மைதானத்திலே தொழுதுவிட்டு கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
இதில் வந்து அந்த குளிர்களியை வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம் பாருங்க. அப்படியே அவ்வளவு மக்கள், கிட்டத்தட்ட அன்னளவு ஐநூறு பேர் வந்திருக்கிறாங்க. அவ்வளவு மக்களுக்கும் வந்து குளிர்களியை வந்து கொண்டே கொடுத்து கொண்டிருக்கணும். இப்போ நாம் வந்து எனக்கும் வந்து குடிக்கிறதுக்கு வந்து தந்திருந்தாங்க. ரொம்ப நன்றி.
இன்றைய தினம் இந்த அரபா பெருநாளை மைதானத்திலே முஸ்லிம்கள் எல்லோரும் ஒன்று சேருகின்ற இந்த மைதானத்திலே நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையில் ஈடுபட வேண்டும். இந்த சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். முஸ்லிம்கள் எல்லோரும் ஒன்று கூடி சந்தோஷமான இந்த பெருநாளை மைதானத்தில் தொழுகை நடாத்தி ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும். தொழுகை கடமையில்லாத பெண்கள் கூட மைதானத்துக்கு வர வேண்டும். அது இன்றைய நாள் சுன்னா முஅக்கதா வலியுறுத்தப்பட்டது.
பாருங்க, தொழுகைக்கு இவ்வளவு பேர் வந்திருக்காங்க பாருங்க. இவ்வளவு பேரும் தொழுகைக்கு வந்த மக்கள். சரியா ஆறு அரைக்கு தொடங்கிய தொழுகை இப்போது ஏழு இருபத்தி ஐந்து குடும்பமாக எல்லாம் வந்திருக்கணும். இன்றைய நாள் வந்து எப்படி தொழுகை இடம்பெற்றது அப்படி என்று சொல்லி, அதுவும் யாழ்ப்பாணத்தில் ஒஸ்மானியா கல்லூரி மைதானத்தில் தொழுகை எப்படி இடம்பெற்றது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாருங்க. நோன்பு பெருநாள் வாழ்த்துக்கள். நோன்பு பெருநாள் வாழ்த்துக்கள். ஆ, எப்படி இருக்கு இன்றைய நாள் தொழுகை? எப்படி பிடிச்சிருக்கா?
ஓ நல்லா.
ஆ, எத்தனை வயது உங்களுக்கு?
எங்களுக்கு பதிமூணு.
பதிமூன்று வயசு. எவ்வளோ நாளாக வாரீங்க இந்த உஸ்மானியா கல்லூரி கிரவுண்டுக்கு தொழுகிறதுக்கு? வாரீங்களே, இப்போ என்ன வேண்டி கொண்டு தொழுவீங்க?
இங்கே தான் வாரு. அம்மா அப்பாட பாது.
அப்படியே கெட்டிக்காரப்படியண்ணே. இன்றைய நாள் தொழுகை எப்படி இருந்தது? வணக்கம்.
ஓகே, எப்படி எங்கட பெருநாள் தொழுகையை பார்த்தீங்களா?
ஓ, நல்லா இருந்தது.
மகனா?
அப்படி இவர் இவர் என்னோட மருமகள் மகன்.
மகன். ஓகே, இன்றைய நாள் பற்றி சொல்லுங்க, எப்படி இருந்தது இன்றைய நாள்?
எங்களோட இன்றைய நாள் பெருநாள் நோன்பு பெருநாள் தொழுகை தொழுவிச்சு தொழுவிச்சு முடிச்சிருக்கிறோம். ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நோன்பு பெருநாள் தொழுகையை புனித நோன்பு பெருநாள் தொழுகையை யாழ்ப்பாணத்தில் ஜின்னா மைதானத்தில் சமூகமாக ஒன்று சேர்ந்து ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், வயோதிபர்கள் எல்லோருமாக சேர்ந்து இன்றைய தினம் நிறைவேற்றி இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். உண்மையிலேயே வருடாந்தம் சுமார் பதினாலு வருடங்களாக யாழ்ப்பாணத்தில் இந்த நிகழ்ச்சியை, இந்த தொழுகையை நாங்கள் மைதானத்தில் நிறைவேற்றி வர்றோம். அதுக்காக வேண்டி இந்த ஊர் மக்கள் எங்களுக்கு வழங்குகின்ற பேருதவி, சப்போர்ட் உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. குறிப்பிட்ட நேரத்துக்கு நேர காலத்தோடையே வந்து எங்களுக்கு இந்த தொழுகையில் பங்கு பெற்றாங்க எல்லாருமே. அதே போல் இந்த தொழுகையை நாங்கள் மார்க்கம் சொன்ன பிரகாரம் நிறைவேற்றி வர்றதுல எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அதே எப்படிலாம் இன்றைய தினமும் நாங்கள் இந்த தொழுகையை நிறைவேற்றி இருக்கிறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த தொழுகையோட நாங்கள் தாற்பயம், நோக்கங்கள் எல்லாத்தையுமே பர பரவலாக பயான்களில் எங்களுடைய ஸ்பீச்சுகளில் சொல்லி வர்றோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இது தொடரும். எனவே எல்லோருக்கும் ஈத் முபாரக் பெருநாள் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் பெருநாள் வாழ் பெருநாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
Mubarak, Eid Mubarak. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். Congratulations for the Ramzan festival. Assalamu alaikum.
மாஷா அல்லாஹ்.
வந்து பேரிச்சம்பளம் வந்து தந்திருக்கணும். ஓகே, நன்றி. நான் தொழுதுட்டு இப்போ எல்லாம் வீட்டை போய் கொண்டிருக்கணும். ஓகே, நான் இப்போ உரையாடி கொண்டு போகிறேன். என்ன என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், நான் வந்து காத்தாக்குனி போகிறதுக்கு சரியான ஒரு திட்டமிட்டு இருந்தேன்.
ஆ
என்னால் வந்து போகலாம் போயிட்டு திடீரென்று புறையை பார்த்துட்டீங்க. ஏன் திடீரென்று புறையை பார்த்தீங்க?
பிற அப்படித்தான் வழமையாக நாங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஒன்று.
ஆ
நோன்பு வந்து எங்கள்கிட்ட சந்திர கணக்கின் பிரகாரம் தான் ஆரம்பிக்கப்படும்.
ம்
நோன்பு மாதம் வந்து எங்கள்கிட்ட இஸ்லாமிய கணக்கின் பிரகாரம் இருபத்தி ஒன்பது நாள் வரும் அல்லது முப்பது நாள் வரும். அந்த இருபத்தொன்பதாம் முப்பதாங்கிறத தீர்மானிக்கிறது இளம் பிறை. முதலாவது பிறை தான் அதை தீர்மானிக்கும்.
ம்
அந்த முதலாவது பிறையை தேடுவதில் கொஞ்சம் சிக்கலாக இருக்கும், வானம் மேகமூட்டமாக இருக்கும்.
ஒரு சின்ன மெல்லிய கோடு மாதிரி தான் அந்த நிலவு தெரியும்.
ஓ எனவே தான் அதை கஷ்டப்பட்டு நாங்கள் அதை தேடி கண்டுபிடிக்கிறது. எனவே அதுதான் எங்களோட மார்க்கத்தில் சொல்லப்பட்ட விடயம். பிறை பார்த்து நோன்பு பிடியுங்க, பிறையை பார்த்து நோன்பை நிறைவு செய்யுங்க என்று.
வாங்க அப்படியே நிறைவு செய்யுங்க.
அதன் அடிப்படையில் தான் இந்த முடிவு இரவு லேட்டாகித்தான் எடுக்கப்பட்டது. பிறை கண்ட செய்திகள் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு பெருநாள் என்று அறிவிக்கப்பட்டது.
அதான் நேற்று எனக்கு ஆறு மணிக்கு புற தென்படையிலேருந்து எனக்கு அறிவிச்சோன்னே நான் பஸ்ஸில் போகவே இல்லை.
ஆ ஆ ஆ
அப்புறம் ஒரு எட்டரை போல் திடீரென்று கொழும்பில இருந்து பிரதான பள்ளிவாசல் நிர்வாகம் அறிவிக்கிறது இப்படின்னு சொல்லி அப்புறம் சில காணொலிகள் எல்லாம் வந்துச்சு.
அது சரி. ஆ
புறைய பார்த்தோம் புறைய பார்த்தோம் வந்து.
கட்டாயம் கட்டாயம்.
ஸோ இன்றைக்கு அப்படியே நோன்பு வந்து முடிச்சிட்டினோம்.
எங்களோட இருபத்தி ஒன்பது நாள்.
எத்தனை நாள் எத்தனை நாள் விரதம் இருந்தீங்க? இருபத்தி ஒன்பது நாள் விரதம் இருந்து
இன்றைக்கு உலகளாவிய ரீதியில் சர்வதேச மட்டத்திலையும் பெருநாள் கொண்டாடப்படுது. அதே போல் இலங்கையிலும் அன்றைய நாள் சேர்ந்து கொண்டா பெருநாள் கொண்டாடுகின்றோம்.
பாருங்க எல்லாரும் வந்து இனி என்ன செய்ய போறீங்க? தொழுதாச்சு, முடிச்சாச்சு, இனி வீட்டை இனி இனி நீங்கள் சாப்பிடலாம் புள்ள, என்ன மூன்று நேரமும் சாப்பிடலாம்.
இனிமே வீட்டை ஓ
மற்றும்படி நீங்கள் அதிகாலையில தான் சாப்பிடுவீங்க.
ஓ அதிகாலையில் சாப்பிட்டு ச எல்லாத்தையும் நிப்பாட்டிடுவோம்.
ம்,
பிறகு நாங்கள் சூரியன் மறைஞ்ச பிறகு தான் உண்ணுறது குடிக்கிறது எல்லாமே செய்வோம்.
எல்லாமே செய்வீங்க.
இப்போ நோன்பு அந்த நோன்பு காலம் முடிஞ்சுது. இனிமேல் நாங்கள் கெஷுவலான வளமையான நிலைக்கு வந்துடுவோம்.
செயற்பாடுகளுக்கு வந்துடுவீங்க.
வந்துடுவோம்.
ரொம்ப நன்றி எனக்கு இந்த அனுமதி தந்ததுக்கு நன்றி. இந்த காணொலி எடுக்கிறதுக்கு இவரோட தான் கதைச்சு நான் அனுமதி எடுத்திருந்தேன்.
Okay, thank you very much.
அதை நேற்று இரவு நான் கதைச்சது என்ன திடீரென்று ஒரு ஒழுங்குபடுத்தல். நன்றி, சென்று வருகிறேன்.
Okay, சந்தோஷம். நல்லிணக்கத்துக்காக உங்களுக்கு இந்த இதுகளை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம்.
நன்றி. ஓகே, அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான VITHU DOT. நன்றி உறவுகளே.